வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கைரேகையில் பற்றி தெரிந்து கொள்ளலாம். கைரேகையில் கையில் உள்ள ரேகைகளும் மேடுகளும் நம்முடைய குணத்தையும் எப்படிப்பட்டவர்கள் என்பதை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது செவ்வாய் மேடு எப்படி இருக்கும், செவ்வாய் மேடு கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்றத பத்தி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதாவது மேடுகள் கையில் ஏழு மேடுகள் உள்ளன அப்படின்றத பத்தி பார்த்தோம். சுக்கிரமேடு, குருமேடு, சனிமேடு, சூரியமேடு, புதன்மேடு, சந்திரமேடு, செவ்வாய் மேடு என்பது. அதில் இன்று நாம் செவ்வாய் மேட்டை பத்தி பார்க்கலாம். செவ்வாய் மேடு என்பது மேல் செவ்வாய் மேடு என்றும் கீழ் செவ்வாய் மேடு என்றும் இரு பிரிவுகளாக பிரிக்கிறார்கள். புதன் மேட்டுக்கும் சந்திர மேட்டுக்கும் இடையில் இருப்பது மேல் செவ்வாய் மேடாகும். குரு மேட்டிற்கும் சுக்கிர மேட்டிற்கும் இடையில் இருப்பது கீழ் செவ்வாய் மேடாகும். இந்த இரண்டு மேடுகளும் பலன்களை பொறுத்தே ஒவ்வொருவருக்கும் அமையக்கூடியதாக இருக்கிறது. இந்த மேடுகள் நன்றாக பெற்றவர்கள் நல்ல உடல் கட்டுப்பாடாக இருக்கும். இவர்களுக்கு கம்பீரமான உருவங்கள் இருக்கும். எதிரிகளை அச்சப்படுத்தும் வகையில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் உயரமாக இருக்கக்கூடியவர்களாகவும் திகழ்கிறார்கள். இந்த மேடுகள் நன்றாக அமைந்திருந்தால் நல்ல உடல் அமைப்புகள் இவர்களுக்கு இருக்கும். கம்பீரமான தோற்றத்தை பெற்றவர்களாக இருப்பார்கள். உடலின் மேல் கனமாக தோள்கள் அமைக்கப்பட்டிருக்கும். முகம் இவர்களுக்கு வட்டமாக காணப்படும். அதில் அந்த அளவுக்கு கவர்ச்சியாக இருக்காது. பயமூட்டும் தோற்றம் பெற்றவர்களாக இவர்கள் திகழ்கிறார்கள். நெற்றி அகலமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சிவந்த பெரியதான கன்னங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும். புருவங்கள் இவர்களுக்கு அடர்த்தியாக காணப்படும். பார்வை பயமுறுத்துவது போல் இருக்கும். மூக்கு நீளமாக இருக்கும். காதுகள் சிறிய அளவில் காணப்படும். தலையில் ஒட்டி இருப்பது போல் காணப்படும். உதடுகள் பெரிதாக இருக்கக்கூடும். பற்கள் பெரியதாக இருக்கும். குரல் மிகவும் கரகரப்பாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கும். அவர்களின் குரல்கள் பயம் மூட்டுவது போல் இருக்கும். தலை சிறியதாக இருக்கும். கழுத்தின் முன்பக்கம் புடைத்து சதைப்பற்று காணப்படக்கூடியவர்களாக இருக்கும். கர்வமும் அலட்சியமும் அதிகம் நிறைந்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள். சாப்பாட்டு பிரியர்களாக இருப்பதால் தானே சமைத்து சாப்பிடும் ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். போதை மருந்து, சூதாட்டம் இவற்றில் ஊறியவர்களாகவும் கை தேர்ந்தவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் அதிகமான தைரியம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலானோர் கெட்ட சுபாவம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். உயிரை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். சாகசம் செய்ய வேண்டும் என்பதில் விருப்பம் அதிகமாக இருப்பதால் சாகசத்தை செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள்.
எப்பொழுதும் மற்றவர்களிடம் அன்பு காட்டாதவர்களாகவும் வெறுப்பை அதிகம் காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களிடத்தில் பண்பும் இரக்க குணமும் அதிகமாக காணப்படாது. மனதில் பட்டதை அப்படியே தெரியப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு ஏற்றாற்போல் உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிகமான பிடிவாத குணம் அதிகமாக இருப்பதால் இவர்களை யாருக்கும் பிடிக்காது. கெட்டது எது நல்லது எது என்று தெரியாதவர்கள் இவர்கள். இவர்களுக்கு தீமை என்றால் அது இவர்களாலே நடக்கக்கூடியதாக இருக்கும். முரட்டுத்தனம் அதிகம் கொண்டதால் அனைவரிடமும் சண்டை போடும் எண்ணம் கொண்டவர்கள். முன்கோபம் அதிகமாக வரும். எந்த விஷயத்தையும் பெரியதாக்குவதற்கு இவர்கள் தயாராக இருப்பார்கள். உறவினர்களிடம் அதிகமாக பகைகள் ஏற்படும். பெரும்பாலானோர் இவர்கள் சண்டையிடும் ஆற்றல் அதிகமாக பெற்றவர்களாகவே திகழ்கிறார்கள். இவர்களின் கோபம் அதிகமாக வருவதால் இவர்களிடம் யாரும் அவ்வளவு சீக்கிரம் நெருங்க முடியாது. குடும்பத்திலிடமும் இவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. மற்றவர்களிடமும் இவர்கள் அன்பை செலுத்த மாட்டார்கள். இன்று நாம் இந்த பதிவில் செவ்வாய் மேடு பெற்றவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்றத பத்தி தெரிந்து கொண்டோம். செவ்வாய் மேடு என்பது மேல் செவ்வாய் மேடு என்றும் கீழ் செவ்வாய் மேடு என்றும் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. புதன் மேட்டிற்கும் சந்திர மேட்டிற்கும் இடையில் இருப்பது மேல் செவ்வாய் மேடாகும். குரு மேட்டிற்கும் சுக்கிர மேட்டிற்கும் இடையில் இருப்பது கீழ் செவ்வாய் மேடாகும். இந்த இரண்டு மேடுகளும் பலன்களை பொறுத்தவாறு ஒன்றாகவே காணப்படும். இன்று செவ்வாய் மேட்டு பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.